Peacemakers of Christo.
உனக்கு சொல் புத்தி இருக்கிறதா? இல்லை சொந்த புத்தியாவது இருக்கிறதா? தவறு செய்து விட்டேன் என்று இன்று வருந்துகிறாயா? மார்க்கு சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே, அதன் பிறகு அவர்களுள் இருவர் வயல்வெளிக்கு நடந்து சென்ற போது இயேசு அவர்களுக்கு வேற்று உருவில் தோன்றினார். அவர்கள் சென்று அதனை மற்றவர்களுக்கு அறிவித்தார்கள். அவர்கள் சொன்னதையும் சீடர்கள் நம்பவில்லை. இறுதியாக பதினொருவரும் பந்தியில் அமர்ந்திருந்த போது அவர்களுக்கு இயேசு தோன்றினார். உயிருடன் எழுப்பப்பட்ட தம்மை கண்டவர்கள் சொன்னதை நம்பாமல் அவர்கள் கடின உள்ளத்தோடு இருந்தமையால் அவர் அவர்களுடைய நம்பிக்கையின்மையை கண்டித்தார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, அந்நாளிலே ஆண்டவரே நீர் உயிர் தெழுந்தீர் ஆண்டவரே. அப்பா, உயிர் தெழுந்து வயல்வெளிகளிலே சாதாரண இடங்களிலே நீர் உம்முடைய ஜனங்களுக்கு நீர் தோன்றினீர் ஐயா. தோன்றி நான் உயிர் தெழுந்து விட்டேன், நீங்கள் போய் பறைசாற்றுங்கள் என்று கூறினீரே ஆண்டவரே. ஆனால் சுவாமி, அந்த பிள்ளைகள் சென்று சீடர்களிடம் கூறிய போது நம்பிக்கை இல்லை ஆண்டவரே, நம்பிக்கை இல்லை சுவாமி. அதே போலதான் ஆண்டவரே இன்றைய நாளில ஏசப்பா, ஒரு குடிகார கணவன், ஒரு வேசித்தனம் பிடித்தவன், காம எண்ணம் பிடித்தவன், ஒரு சோர்வுற்றவன் ஆண்டவரே இன்று மனைவியிடம் கூறுகிறான், நான் மாறிட்டேன், நான் இனிமேல் குடிக்க மாட்டேன், நான் இனிமேல் அந்த பிள்ளையோட பேச மாட்டேன், நான் வேலைக்கு போவேன், என்னால முடியும், நீ கொஞ்சம் அன்பு காட்டு என்றால் மனைவி ஆனால் நம்புவதில்லை ஆண்டவரே. நான் ஆயிரம் தடவை உன்னை பார்த்துட்டேன், நீ இப்படிதான் சொல்ற, இனிமேல் மாறவே மாட்ட, நான் உன்னை விட்டு போக போறேன் அப்படி என்று சொல்லுகிற மனைவிகள். ஆண்டவரே, மனைவி சொல்லுகிறாள், நான் மாறிட்டேன், இனிமேல் நான் யார்ட்டையும் பேச மாட்டேன், எங்க அம்மா அப்பாட்ட கூட பேச மாட்டேன், நான் உன் மனைவியா இருப்பேன், நான் உன்னோடயே இருப்பேன், நீதான் என்னுடைய கனவு, நீதான் என் வாழ்க்கை என்று கூறிய போது ஆண்டவரே அவளை அவமதித்து அவமானப்படுத்தி குடித்து கொண்டு அவளை அடித்து கொண்டு சந்தேக பிடித்து கொண்டு வாழ்கிற கணவன்மார்கள் எத்தனையோ பேர் ஆண்டவரே. ஏசப்பா, அதே போல அம்மா நான் இனிமேல் தப்பு செய்ய மாட்டேன், நான் நன்றாக படிப்பேன், நான் ஒழுக்கமா இருப்பேன், நான் ஆலயத்துக்கு போவேன், நான் என்னாலும் பாவ சங்கீர்த்தனம் செய்வேன், நான் வேலைக்கு போவேன், நான் காதலிக்க மாட்டேன் என்று கூறிய பிள்ளைகளையும் ஆண்டவரே இந்நாளிலே நம்புவது யாருமே இல்லை ஆண்டவரே. அம்மா அப்பா கூட நம்ப மாட்டேங்கிறாங்க ஆண்டவரே. இந்த ஊரார் நம்புவதில்லை, உலகத்தார் நம்புவதில்லை ஆண்டவரே. ஏசப்பா, கீழே விழுந்தவன் கீழேயே தான் கிடக்கணுமா ஆண்டவரே? நான் இனிமேல் நான் திருந்துவேன், கடனை எப்படியாவது அடைச்சிருவேன், நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னா கேட்க யாரும் இல்லை ஆண்டவரே. நானு இன்னைக்கும் உங்களுக்கு நன்றி உள்ளவனாக இருப்பேன் ஐயா, இந்த ஒரு தடவை உதவி செய்யுங்க ஐயா என்று கேட்டாலும் உதவி செய்வார் யாரும் இல்லை ஐயா. என்ன நம்ப யாருமே தயாராக இல்லை ஆண்டவரே. உம்மை அந்நாளிலே நம்ப உம் சீடர்களே தயாராக இல்லாததை போல இன்று என்னுடைய குடும்பத்திலே என்னை நம்ப யாருமே இல்லை ஆண்டவரே. ஆமாப்பா, நான் கீழே விழுந்து கிடக்கிறேன் ஆண்டவரே. சப்போ, இனிமேல் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? இனிமேல் நம்மளால வாழ முடியாது, என்னால எழ முடியாது, என்னால் தொழில் செய்ய முடியாது, என்னால கடனை அடைக்க முடியாது, எனக்கு குழந்தை பிறக்காது, எனக்கு வேலை கிடைக்காது என்று ஆண்டவரே மனதையே விட்டு விட்டார்கள் ஆண்டவரே. வாழ்க்கையே வெறுத்து போச்சு ஆண்டவரே. என்னால பா பேசவே முடியாது ஆண்டவரே, என்னால ஜெபிக்க முடியாது இனிமேலு. ஆனா ஜெபிச்சாலும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரா? என்னை ஏற்றுக்கொள்வாரா? என்னை புறக்கணித்து விடுவார். நான் அப்படிப்பட்ட பாவங்களை செஞ்சிருக்கிறேன், இந்த உலகத்துல இல்லாத பாவங்கள் எல்லாம் நான் செஞ்சிருக்கிறேன், எனக்கு இனிமேல் வாழ்க்கையே இல்லை என்று உன்னுடைய பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சுவாமி. ஏசப்பா ராஜாதி ராஜாவே, இந்த பிள்ளைகளுடைய அவல நிலையை நீர் கண்டீராயா? அந்நாளிலே அந்த சீடர்கள் ஐயோ ஏசப்பா விட்டுட்டு போயிட்டாரு, ஐயோ ஏசப்பா விட்டுட்டு போயிட்டாரு, இன்னைக்கு அனாதையா கிடக்கிறோமே, செஞ்ச தொழிலை விட்டுட்டோம், ஐயோ செஞ்ச வியாபாரத்தை விட்டுட்டோம், ஐயோ இனிமேல் எங்களால வாழ முடியாது, வெளியே சென்றால் எதிரிகள் கொன்று போட்டு விடுவார்களே என்றும் சீடர்கள் கலங்கி தவித்துக் கொண்டிருந்தார்கள் ஐயா. அதே போலப்பா இந்த பிள்ளைகள் அனைவரும் கலங்கி போய் கிடக்கிறார்கள் ஆண்டவரே. அவருடைய வீட்டிலேயே கிடக்கிறார்கள், அவருடைய அறையிலேயே கிடக்கிறார்கள் ஐயா. ஏசப்பா அப்பா, நம்பிக்கை இல்லா பிள்ளைகளை ஒரு விசை காணும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை உன்னாலதான்ப்பா மாற்ற முடியும். சோர்ந்து போய் கிடக்கிறார்கள் ஐயா, திடன் இல்லாமல் கிடக்கிறார்கள் ஐயா, பலன் இல்லாமல் கிடக்கிறார்கள் ஐயா, பண உதவி இல்லாமல் கிடக்கிறார்கள் ஐயா, இயேசுவே ஆரோக்கியம் இல்லாமல் கிடக்கிறார்கள் ஐயா, ஐயோ கை கால் உடங்கி போய் கிடக்கிறார்கள் ஐயா, இயேசுவே பிராணம் இழுத்துக்கிட்டு இருக்குது ஐயா, மூச்சு வாங்கிட்டு இருக்குது ஐயா, எந்த நேரத்துல சாவேன்னு தெரியல ஐயா. ஏசப்பா என் ராஜாதி ராஜாவே, உன் பிள்ளைகளை காப்பாத்த நீர்தானேயா வரணும். அன்னைக்கு மூடியிருந்த கதவு மத்தியில நீர் சென்று உம்முடைய சீடர்களை கண்டு அஞ்சாதீர்கள், திடம் கொள்ளுங்கள், நான் தான் என்று கூறினீரே ஐயா. அதே போல இந்த பிள்ளைகளும் நீர் கூறும் ஆண்டவரே, அஞ்சாதீர்கள், திடன் கொள்ளுங்கள், நானே வாழ்கிற தேவன், நானே இயேசு என்று கூறும் ஐயா. தெய்வ ராஜாவே, இப்பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வெற்றியான வாழ்வை நீர் அருளுவீர், இந்த தோல்வியை அகற்றி போடுவீர், வாழ்வை கொடுப்பீர் என்று முழு மனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் ஒரே ஒரு குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிக்கிறார். எஸ் நோவா எல்லாமே ஆமென் அல்லேலூயா எல்லாத்தையும் ஒரே குருவானவர் இந்த மகளை ஆசீர்வதிங்க, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு ரெண்டு மணி நேரம் உங்களுக்காக ஜெபிக்கிறார் என்றால் கடவுள் எவ்வளவு அருளையும் கிருபையையும் உங்கள் மீது ஊற்றுவார் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய கருத்துக்கள் பெரியதாக இருந்தால், பெரிய பிரச்சனையில மாட்டிட்டீங்க, பெரிய நோயில இருக்கிறீங்க, இல்ல பெரிய தோல்வியில இருக்கிறீங்க என்றால் நேர்த்தி திருப்பலியை நீங்கள் ஏறெடுங்கள். மேபி ஒரு பூசை, உங்களுடைய கருத்துக்களை பொறுத்து ஒரு பூசை, மூணு பூசை, அஞ்சு பூசை, ஏழு பூசை, ஒன்பது பூசை, பன்னிரண்டு பூசை, முப்பத்தி மூணு பூசை, இல்ல எழுபத்தி ஏழு பூசை என்று நீங்கள் ஏறெடுக்கலாம். நிறைவேறும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அந்த நேர்த்தி கடனை நீங்கள் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப இன்னும் தேவன் அதிக ஆசீர்வாதங்களை குடும்பங்களை பலப்படுத்துவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நூறு ரூபா. இங்க இறையிறக்கத்தின் navanal திருப்பலியை அர்ப்பணிப்போம், இறையிறக்கத்தின் ஜெபமாலை அர்ப்பணிப்போம், நற்கருணை ஆராதனை அர்ப்பணிப்போம். navanal அன்னன்னைக்கு ஒரு navanal, அந்த நவநாளை உங்கள் குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கிறோம். அப்ப எல்லா ஜெபங்களிலும் உங்களுடைய பெயரை நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த இந்த சேனல்ல நீங்க பாக்குறீங்க, இந்த ஜெபம் நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா அதோட நீங்க நின்றீங்க. இந்த யூடியூப் சேனலை இதோடைய லிங்க இது மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு, மத்தியானம் மூணு மணிக்கு, சாயந்தரம் ஏழரை மணிக்கு, ராத்திரி ஒன்பது மணிக்கு ஒவ்வொரு டயத்திலையும் ஒவ்வொரு வல்லமையான ஜெபங்கள் வருகிறது. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வைங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்கில் பகிருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட பகிருங்கள். தயவுசெய்து அவர்களையும் இந்த ஜெபத்துல ஜெப வழிபாட்டுல கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தெய்வ பிள்ளையில. அப்பதான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து இவ்வளவு செலவு பண்ணி கரண்ட் பில் இருக்குது, கேமரா பில் இருக்குது, கம்ப்யூட்டர் பில் இருக்குது, டெலகாஸ்டிங் பில், இன்டர்நெட் பில்லுன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்க எதுக்கு ஃபாதர் வேஸ்டா செலவு பண்றீங்க? கடவுள் காரியம் நின்று போயிரும் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கள். உங்க குடும்பத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், பேர பிள்ளைங்கள் இருக்கலாம், தெரிஞ்ச அண்ணன் தம்பி பிள்ளைங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம். இவர்கள்லாம் பயன்படுத்தின ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம். அவங்க இப்ப ட்ரௌசரு, சட்டை, ஸ்கர்ட்டு, சுடிதாரு, நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் இனிமே பயன்படுத்தாம அதை தூக்கி நூறு ட்ரெஸ் வச்சிருப்பீங்க, அதை தூக்கி பரணியில போட்டு வச்சிருப்பீங்க, இல்ல பயன்படுத்தாம இருக்கும் மூலையில போட்டு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எங்களுக்கு அனுப்புங்க. எங்க பிள்ளைங்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. உங்களால முடிஞ்சா ஏதாவது நோட்டு, பேனா, பென்சில், பேப்பரு, இல்லைன்னா உங்க குடும்பம் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார் ஆண்டவர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நாங்கள் உதவி செய்யற குடும்பங்கள் குடிசை குடும்பங்கள். நாங்க லைட்டு கிடையாது, கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, சரியான வாழ்வாதாரம் கிடையாது. அங்கு அவங்க வீட்டுல ஒரு சின்ன சோலார் லைட்டு, நீங்க ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். ஒரு மூணு வீட்டில், ஒரு அஞ்சு வீட்டில் உங்க பேரால அந்த வீட்டில் ஒரு விளக்கு எரியட்டும்ட்டு நீங்களே வாங்கி எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மிரக்கல் ஆயில் நோய்களை தீர்க்கும், எல்லா வலிகளை தீர்க்கும், ஆஸ்மாவை, பிபி, பிபி எல்லாத்தையும் அது நீக்கும். ஆனால் அதை பயன்படுத்துகிற முத கண்ணை தவிர்த்து எல்லா இடத்துலையும் நீங்க போட்டு நல்லா தேய்ங்க. ஒரு சொட்டு சுடுதண்ணியில போட்டு குடிங்க. பிபி சுகர் இருக்கிறவங்க, அப்புறம் தலையில கட்டி இருந்துச்சுன்னா, இல்ல முடி கொட்டுதுன்னா அது ஒரு பத்து சொட்டு தேங்காய் எண்ணெயில போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு மூணு நாளைக்கு செய்யுங்க, முடி கொட்டுறது கம்மியாயிடும். நல்ல விடுதலையை நீங்கள் பெறுவீர்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதி அதுல வீட்டு முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. எந்த சாத்தானும் எந்த அசுத்தாவிகளும் நம்முடைய குடும்பத்துக்குள்ள வர வரக்கூடாது என்று. அதுல உள்ள கட்டு ஜெபங்கள் ஒரு மூதாதையரால் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதை எல்லா எல்லா வகையான நோய்களுக்கும் பிணிகளுக்கும் செய்வினைகளுக்கும் எல்லா தடங்கல்களுக்கும் இது கட்டு ஜெபம். இதுல எல்லாத்துக்கும் ஜெபங்கள் இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.